அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, வருகின்ற பிப்ரவரி பதினைந்தாம் தேதி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மகா சிவராத்திரி வர இருக்கின்றது. அந்த நாள்ல நாம் வழிபட வேண்டிய நேரம், என்னையெல்லாம் பூஜைகள் வந்துட்டு செய்யலாம், எந்த மாதிரி வழிபட்டால் என்ன மாதிரியான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல வந்து தெரிஞ்சுக்க போறோம். அதனால பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா ஆன்மீக பத்தின தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். சரிங்க, இப்ப வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். சிவ பெருமானுக்கே மிக உயர்ந்த விரதமா சொல்லப்படுவது இந்த மகா சிவராத்திரி விரத நாள் என்றே வந்துட்டு சொல்லலாம். சிவபெருமானின் அருளை பெறுவது மட்டும் இல்லாமல் பலவிதமான பாவங்களில் இருந்தும் விடுபடுவதற்கு ஏற்ற ஒரு நாளாகவே இந்த மகா சிவராத்திரி நாள் வந்து இருக்குங்க. இந்த வருஷம் மகா சிவராத்திரியானது எந்த நாள்ல வருகின்றது, நம்ம வந்து எந்த நேரத்துல சிவனுக்குன்னு பூஜை செய்யணும், சிவனை வந்து எந்த முறையில நாம வழிபட்டால் அதிக அளவில நன்மைகள் வந்துட்டு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம். எப்பவுமே நாம் வழிபடக்கூடிய மிக முக்கியமான வழிபாடுகள்ல ஒன்றுதான் இந்த மகா சிவராத்திரி. அதுவும் ரொம்பவும் சிவபக்தர்களால் பிரம்மாண்ட ஒரு விழாவாகவே வந்துட்டு கொண்டாடப்படுது என்றே வந்துட்டு நம்ம சொல்லலாம். சிவராத்திரி என்ற சொல்லுக்கு அர்த்தம் என்னன்னா, சிவனுக்குரிய ராத்திரி அப்படிங்கிறதான் அர்த்தம். இந்த நாள்ல பக்தர்கள் விரதம் இருந்து அன்று இரவு முழுக்க கண் விழித்து சிவபெருமானை வேண்டி பூஜைகள் செஞ்சு வழிபாடுகள் வந்துட்டு செய்வாங்க. மாசி மாதத்துல வரக்கூடிய, அதுவும் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்தசி திதி தான் வந்துட்டு மகா சிவராத்திரியா வந்துட்டு எடுத்து கொண்டாடப்படுது. மகா சிவராத்திரியை பற்றியும் புராணங்களில வந்து அதிகப்படியான கதைகள் வந்து இருக்கின்றன. சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய இரவு அப்படிங்கிற மாதிரியே வந்து சொல்லலாம். இன்னொரு கதையும் வந்துட்டு அதற்கு உண்டு. அதாவது சிவபெருமான் அன்னை பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட இரவே மகா சிவராத்திரி என்று வந்து சொல்வது உண்டு. அதனால மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் பக்தியோட நம்ம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ஏராளமான நன்மைகள் வந்துட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்துட்டு அதிகரிக்கும், விருப்பங்கள் நிறைவேறும். நம்முடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியான ஒரு குடும்ப வாழ்க்கையாய் வந்து இருக்கும் என்று கூட வந்துட்டு சொல்லலாம். துன்பங்கள், பல இன்னல்கள், கஷ்டங்களில் இருந்து நம்ம விடுதலை வந்துட்டு கிடைக்கும் நமக்கு அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையாகவே வந்துட்டு இருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த மகா சிவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தினத்தன்று வந்து வந்திருக்குங்க. அதாவது பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி மாலை அஞ்சு மணி நாலு நிமிஷத்திற்கு ஆரம்பித்து பிப்ரவரி பதினாறாம் தேதி மாலை அஞ்சு மணி முப்பத்தி நாலு நிமிஷத்துக்கு வரையிலும் வந்துட்டு சதுர்தசி திதி அப்படிங்கிறது வந்துட்டு இருக்குங்க. ஆக பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மாலை ஆரம்பிச்சு இரவு முழுக்க சிவபெருமானுக்கு நான்கு கால பூஜைகள் வந்துட்டு நடக்கும். இதுலயும் ரொம்பவும் முக்கியமான பூஜையாக வந்துட்டு சொல்லப்படுவது பிப்ரவரி பதினைந்தாம் தேதி நள்ளிரவுல செய்யக்கூடிய பூஜை. பதினொன்னு ஐம்பத்தி அஞ்சுல இருந்து அதிகாலை பன்னெண்டு ஐம்பத்தி ஆறு வரை வந்து நடக்கக்கூடிய நிசித்த காலை பூஜை. இந்த பூஜை தான் ரொம்பவும் விசேஷமாக வந்துட்டு சொல்லப்படுதுங்க. இரவு முழுக்க கண் முழிக்க வந்து முடியாதவங்க வந்து கண்டிப்பாக இந்த ஒரு பூஜையிலையாவது வந்து கலந்துக்கிட்டு சிவபெருமானை வந்து தரிசனம் பண்ணலாம். அதுவும் அன்று நான்கு கால பூஜைகள் வந்துட்டு நடக்கும். அந்த நான்கு கால பூஜைகளை எப்படி பிரிப்பாங்கன்னா, முதல் கால பூஜை பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி பதினோரு நிமிஷத்திலிருந்து இரவு ஒன்பது மணி இருபத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் வந்துட்டு இந்த முதல் கால பூஜையானது நடக்கும். இரண்டாவது கால பூஜை அப்படிங்கிறது இரவு ஒன்பது இருபத்தி மூணுல இருந்து அதிகாலை பன்னெண்டு முப்பத்தி ஆறு வரைக்கும் வந்துட்டு பூஜைகள் நடக்கும். மூன்றாம் காலை பூஜை என்பது பிப்ரவரி பதினாறாம் தேதி அதிகாலை பன்னெண்டு முப்பத்தி ஆறுல இருந்து மூணு நாற்பத்தி ஏழு வரை வந்துட்டு இருக்கும். அது வரைக்கும் வந்துட்டு பூஜை நடக்கும். நான்காம் காலை பூஜை அப்படிங்கிறது பிப்ரவரி பதினாறாம் தேதி அதிகாலை மூணு மணி நாற்பத்தி ஏழுல இருந்து அதிகாலை ஆறு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிஷம் வரைக்கும் வந்துட்டு இருக்கும். ஆக இந்த பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி இரவு தான் நீங்க வந்துட்டு சிவன் கோயிலுக்கு வந்துட்டு போகணும். அன்று இரவு முழுவதும் கோவில்லையே நீங்க கண் விழித்து இந்த மகா சிவராத்திரிக்கு நீங்க சிவபெருமானை வந்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இந்த நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்துல வந்துட்டு கண் விழித்து நீங்க சிவபூஜை வந்துட்டு செய்தோம் அப்படி என்றால் நமக்கு சிவனோட அருள் வந்துட்டு கிடைக்கும். மகா சிவராத்திரி விரதம் இருக்கின்றவர்கள் பிப்ரவரி பதினாறாம் தேதி காலையில ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துல இருந்து பகல் மூணு மணி பத்து நிமிஷம் வரை இருக்கின்ற நேரத்துல பாரலை வந்துட்டு நம்ம செஞ்சு நீங்க உங்க விரதத்தை வந்துட்டு முடிச்சுக்கோங்க. பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி தான் வந்து நாம கண் விழித்து சிவபெருமானை வந்துட்டு வழிபடணும். அதுவும் ஒரு சிலரால வந்துட்டு இரவு முழுவதும் வந்துட்டு கண் விழிக்க முடியாது. அதனால அவங்க வந்து மூன்றாம் கால பூஜையிலையாவது வந்துட்டு கலந்துகிட்டு வழிபடுவது என்பது ரொம்பவும் வந்துட்டு விசேஷம். இது வந்து அன்னை பராசக்தி ஈசனை வந்து வழிபட்டு வரங்களை பெற்ற ஒரு காலமாகவே வந்துட்டு சொல்லலாம். அதனாலதான் இந்த சமயத்துல நாமும் சிவ சிவபெருமானை வந்துட்டு மனதார வேண்டி கேட்டோம் என்றால் நமக்கு வேண்டிய வரங்களை அப்படியே வந்துட்டு நமக்கு கிடைக்க செய்வாரு சிவபெருமான். மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுக்கு வில்வத்தால் வந்து அர்ச்சனை செஞ்சு பலவிதமான பொருட்களால் அபிஷேகம் செய்வது வழக்கம். இப்படி இந்த மாதிரி எல்லாம் செய்ய முடியல, அப்படிங்கிறவங்க சிவனை நினைத்து தியானம் வந்துட்டு செய்யலாம். ஓம் நமசிவாய போற்றி என்ற மந்திரத்தை மட்டும் அன்று உங்களால எவ்வளவு முறை உச்சரிக்க முடியுமோ அவ்வளவு முறை உச்சரித்து அன்று இரவு முழுவதும் உச்சரித்து கொண்டே வந்துட்டு இருங்க. பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி சதுர்தசி திதி ஆரம்பிச்சதற்கு பிறகு மாலை ஒரு ஆறு மணிக்கு மேல வீட்டிலையும் சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சு நெய்வேத்தியமா ஏதாவது வந்து செஞ்சு வச்சு நீங்க பூஜை பண்ணலாம். இப்படிதான் மகா சிவராத்திரியை மிக ஒரு எளிமையான முறையில வழிபடுவதற்கான ஒரு வழிபாட்டு முறை அப்படின்னு கூட வந்துட்டு நம்ம சொல்லிக்கலாம். இப்ப பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி மாலை தான் வந்துட்டு நமக்கு சதுர்தசி தேதி வந்துட்டு ஆரம்பிக்குது. அதுவும் மறுநாள் பிப்ரவரி பதினாறாம் தேதி மாலை வரையும் வந்துட்டு அந்த சதுர்தசி திதியானது வந்துட்டு இருக்குங்க. கண் விழித்து இருக்கணும் அப்படிங்கிறவங்க பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு தான் வந்துட்டு கண் விழிக்கணும். சாயங்காலம் ஒரு அஞ்சரை மணிக்கு மேல உங்க வீட்டு பக்கத்துல சிவன் கோவில் ஏதாவது இருந்துச்சுன்னா அங்க போயிட்டு வழிபட்டுட்டு வரலாம். நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டு முறையை வந்துட்டு செய்யுங்க. என்றென்றுமே நமக்கு வந்துட்டு நல்லது மட்டுமே வந்துட்டு நடக்குங்க. நன்றி, வணக்கம்.